இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூட கூடிய பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுகதை தொகுப்பு பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு அப்பத்தா அப்படிங்கிற ஒரு சிறுகதையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சிறுகதை போறதுக்கு முன்னாடி இந்த ஆசிரியர் மிகவும் சிறுகதைய கதையா மட்டும் இல்லாம ஒரு அனுபவமா, வாழ்க்கை அனுபவமா எடுத்து கூறுவதில் வல்லவர். இந்த சிறுகதையினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாரதி கிருஷ்ணகுமார். இவர் ஒரு அற்புதமான சிறுகதை ஆசிரியர். மேலும் நிறைய தகவல்களை இந்த சிறுகதை மூலம் நம்மளுக்கு தரக்கூடியவர். இந்த அப்பத்தா அப்படிங்கிற ஒரு கதையில நிறைய அற்புதமான செயல்களை இங்க நம்மளுக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல ஒரு பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த மாதிரி சிறப்பான பணிகளை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடிய வகையில இந்த கதையானது அமைஞ்சிருக்கிறது. வீட்டுல பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல பண்புடனும் வாழ்க்கைக்கு தேவையான பல அறநிலைகளுடனும் வளரும். பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த பெரியவங்க குழந்தை வளர்ப்புல அவங்களுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கின்ற ஒரு நிலையை பார்த்திருக்கோம். அந்த குழந்தை பிறந்து தவழ்ந்து வளரக்கூடிய ஒரு நிலையில் கூட அந்த குழந்தையினுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் துல்லியமாக கணக்கிட்டு வைத்திருக்கக்கூடியவர்கள் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள். அப்படி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் அந்த குழந்தைகள் அங்கே அறத்தன்மையோடு வளர்க்கப்படுகின்ற ஒரு விதம், இந்த வீட்டில் உள்ள பல பொருட்களின் மேல் அந்த அப்பத்தாவினுடைய கை படாத இடங்களே இல்லை என்று நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த தாயினுடைய தாயுள்ளமும் அனைவருக்கும் உதவும் பேராற்றலும் இன்றைய கால இளைஞர்களுக்கோ இனி அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கோ சரியான முறையில் அமையும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அவர்கள் இருந்த காலம் பொற்காலம் என்று நாம் சொல்லலாம். அவர்களோடு வாழ்ந்த காலம் ஒரு நினைவிற்குரிய, ஒரு பாதுகாப்பான, ஒரு அரணான, ஒரு அறவழிகளை கொண்ட ஒரு காலமாக நாம் இங்கே கருதலாம். அப்படி வாழ்க்கையினுடைய கடைசி விளிம்பு நிலையில் உள்ள அந்த அப்பத்தாவின் வாழ்க்கை வரலாற்றை மிகவும் அற்புதமாகவும் ஆணித்தரமாகவும் அவர்கள் செய்த பணிகள் குடும்பத்திற்காக மட்டும் இல்லை, அந்த பெரியோர்கள் வளர்ந்து வந்த சூழல், அதற்கு அடுத்தபடியாக அந்த குழந்தைகள் வளரக்கூடிய சூழல் ஆகிய எல்லா நிகழ்வுகளிலுமே அந்த அப்பத்தாவின் பங்கு என்பது பெரிய ஒரு பணியாய் அங்கே இருந்திருக்கிறது. மேலும் அந்த வீட்டில் உள்ள புழக்கு பொருட்கள் அனைத்தும் தூய்மையாகவும் நேர்த்தியான முறையிலும் அந்த பெரியோர்களால் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்பத்தாவின் அடுத்த வாரிசுகளும் அந்த பொருட்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், முறையாக ஒரு பொருளை பயன்படுத்தி வந்தால் அந்த பொருளான பொருளானது வாழ்க்கை முழுவதும் நமக்கு பயன்படும் என்கின்ற ஒரு நிலையை நமக்கு துல்லியமாக இதன் மூலம் விளக்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த குடும்பம் எவ்வளவு ஒரு அரணாக, ஒரு சான்றோர்களோடு வளரக்கூடிய குழந்தைகளுக்கு அது மிகவும் ஒரு அற்புத காலமாக, பொற்காலமாக இருக்கும் என்கின்ற நிலையை இந்த அப்பத்தா சிறுகதையின் மூலம் மிகவும் அழகாக நமக்காக விளக்கி கொடுத்திருக்கிறார் பாரதி கிருஷ்ணகுமார். ஆகவே கதையின் மூலம் பல செய்திகள் இங்கே அறிந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.